அண்ணா முதல்ல நீங்கள் எப்படி வந்தீங்க, எப்போ வந்தீங்க, அதை மட்டும் சொல்லுங்கள். இந்த
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒய்ஃபுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ சரிங்க.
ஒய்ஃப் பேர் சம்பூர்ணம்.
ஆ
அவன் உடம்பே வந்து எல்லா மொ மொழி உடம்பு கை கால் மொழி எல்லாமே உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது.
ம்
இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மருந்து எல்லாம் எடுத்துனதுக்கப்புறம் இப்போ ஓரளவு எல்லாமே ஓரளவு கிளியர் ஆகிடுச்சு.
சரிங்க சரிங்க. ஆ
இப்போ மருந்து மருந்து இப்போ அதிகமாக ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ நான் நல்லா பெட்டராக இருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் உடுமலைப்பேட்டை,
உடுமலைப்பேட்டை கிட்ட எந்த ஊருங்க?
உடுமலைப்பேட்டையிலேருந்து யூகே பின்னர் கடைசியில் இருக்கு டவுனில்.
ஓ, அங்கே உடுமலைப்பேட்டையில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம், டவுனில்.
சரி, நீங்கள் என்ன வேலையில் இருக்கிறீங்க?
நான் கிளர்க்காக இருக்கேன்.
சரி சரி. இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டீங்களா இல்லை இப்போ வேலையில் இருக்கிறீங்களா?
இல்லை, இருக்கு.
இப்போ வேலையில் இருக்கிறீங்க. முதல்ல ஒய்ஃப் கூப்பிட்டு வந்தீங்க, நல்லா இருக்கிற. இப்போ இவங்க யாருங்க?
அம்மா அம்மா கனியூர்லேருந்து வந்திருக்காங்க.
சரி. ஆ
அம்மாவுக்கும் அதே ப்ராப்ளம் தான்.
ஆ சரி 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 சரி. ஒன்றும் ஆச்சா பிள்ளைங்க. சரிங்க. அதான் நீங்கள் எப்படி இருக்குது உங்கள் வீட்டில் கூப்பிட்டு வந்தீங்களே எப்படி இருக்குது அதை மட்டும் சொன்னால் போதும்ண்ணே.
நல்லா இருக்கு, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம், வேறு வந்து விளம்பரம் வேண்டாம். உங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க, எப்படி வந்தீங்க? யாராவது சொல்லி வந்தீங்களா இல்லை ஃபோனில் பார்த்து வந்தீங்களா?
ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்தேங்க.
சரிங்க சரி. முதல்ல ஃபேஸ்புக்கில் பார்த்தா வந்தீங்க.
பார்த்தேங்க, வந்தேங்க.
சரி சரி. அதனால தான் நீங்கள் அதை சொன்னால் மட்டும் போதும்னு சொன்னேன்.
ஃபேஸ்புக்கில் பார்த்து நான் ரெண்டு தடவை வந்துட்டேங்க.
சரிங்க.
மூணாவது தடவை வந்திருக்கேன்.
ஆ
மருந்து நான் ஃபோனில் சொல்லி வாங்கி
ஃபோனில் சொல்லி நீங்கள் வாங்கிக்கிறீங்க, புக் பண்ணி வாங்கிக்கிறீங்க, புக் பண்ணி ஃபோனில் வாங்கிக்கிறீங்க.
புக் பண்ணி வாங்கிக்கிறேன். ஆமாம், நல்லா இருக்கு.
இப்போ ஒய்ஃபுக்கு நல்லா இருக்கனால இப்போ அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க, எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ தொடர்ச்சியாகவும் நான் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்
இப்போ எத்தனை மாதம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
மூணு மாதமா.
மூணு மாதம் எடுத்துட்டு. அம்மா எந்த ஊரில் இருக்கிறாங்க? உங்களோட இருக்கிறாங்களா வேற யாருக்கு?
அம்மா கனியூரில் இருக்காங்க.
ஆஹா. இப்போ அம்மா அங்கேருந்து இப்போ கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
மனசு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி
அம்மா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கிறதுனா அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சரி. ஏம்மா உங்களுக்கு என்னம்மா பண்ணுது?
எனக்கு கால் வலி, எரிச்சல்,
சரிம்மா.
தோள்பட்டை வலி. காலையில் எழுந்திரிச்சா வேலை செய்ய முடியல, அசதிக்க.
ஆ சரி இருக்கு. நீங்கள் அடுத்த ட்ரிப்பு நீங்கள் வீடியோவில் பேசுகிற மாதிரி நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்கம்மா.
சரி.
எல்லா வேலையும் இப்போவுமே எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னும் நல்லா இருக்குங்க. சரி, ஓகே.